This video sponsored by Buymote. இதோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை கார்டில் ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. பெஸ்ட்டு குவாலிட்டி ஆஃபர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது.
தெரியும், இப்போ சம்மர் ஹாலிடேஸ் விட்டுட்டாங்க, ஊருக்கு போகணும். ஹஸ்பண்டு வீட்டில் தான் இருப்பாங்க, அவங்க எப்படி இருந்தாலும் கூட வர மாட்டாங்க. நம்ம தான் பிள்ளைங்கள கூட்டிகிட்டு போயிட்டு வரணும். சரி, முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு ஆகிற மாதிரி செஞ்சு வச்சுட்டு போயிட்டால் நம்மளும் சீக்கிரம் டிஸ்டர்பன்ஸ் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தக்காளி தொக்கு, சுட சுட முட்டை தொக்கு, முட்டை கிரேவி, தொக்கு இல்லை முட்டை கிரேவி சூடாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயமும் பூண்டும் போட்ட புளிக்குழம்பு. இப்போ நைட்டுக்கு சாப்பிட்றதுக்கு, அது வந்து ஹஸ்பண்ட் நாங்கள் ஊருக்கு போனதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிட்றதுக்கு, நாங்கள் இப்போ நைட்டு சாப்பிட்றதுக்காக சுட சுட அரிசி பருப்பு சாதம் நல்லா குழைய குழைய செம்மையாக இருக்கும். ப கூட அப்பளம் வச்சுட்டு ஊறுகாய் வச்சுட்டு சாப்பிடும்போது. உங்கள் ஹஸ்பண்டுக்கு இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஊருக்கு போனதுக்கப்புறம் நான் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவேன், சீக்கிரம் வான்ட்டு சொல்கிறத தள்ளி போடலாம். Thanks for வாட்சிங், ப்ளீஸ் subscribe. நினைக்கலாம், ஏம்மா இத்தனை சமையல் செஞ்சுட்டு மண்டை மேலே இருக்கிற கொண்டையை மறந்த கணக்காக எவ்வளோ பாத்திரம் சேர்ந்து கிடக்குன்னு நீங்கள் யோசிக்கலாம். நீங்களே பாருங்கள் பாத்திரம். ஏன்னா நம்ம செய்ய செய்ய கழுவிட்டோன்னா அதில் மேக்ஸிமம் ஒன்றும் இருக்காது, சும்மா அந்த மசாலா தான் ஒட்டியிருக்கும். செய்ய செய்ய சும்மா ஒரு அலாசு அலாசிட்டு கமுத்திட்டோம்னா பாத்திரம் நமக்கு சேரவும் சேராது. எவ்வளோ சமையல் செஞ்சாலுமே நமக்கு டயர்டும் ஆகாது.
அதுக்கப்புறம் லாஸ்ட்டு ஃபினிஷிங்காக செஞ்சது எல்லாத்தையுமே இந்த கப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற விட்டு க்ளோஸ் பண்ணணும். இல்லைன்னா அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டிங்கன்னா வேர்த்து போயிடும். அதனால் ஆற விட்டு க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு.
நீங்களும் உங்கள் கணவருக்கு ஊருக்கு போகும்போது இந்த மாதிரி செஞ்சு வச்சுருங்க. சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவேன் சீக்கிரம் வந்துட்டுன்னு சொல்கிறத ஒரு ஒன் வீக் வந்து தள்ளி போடலாம். பாய்.
அடுத்த நாள் ஊருக்கு கிளம்பி விடிய காலையில் வந்துட்டு சமயபுரத்துக்கு போயிட்டோம். என் தங்கச்சி வந்துட்டு குழந்த பிறந்தா மூணு வருஷம் தொட்டில் கட்டி கோயில் சுற்றி வரேன்னு வேண்டியிருந்தாங்க. அதை நல்லபடியாக கோயில் சுற்றிட்டு வந்துட்டு கரும்பை இறக்கி வச்சு சாமி கும்பிட்டாங்க. உண்மையாலுமே ஃபஸ்ட் டைம் ஃப ஒரு வருஷம் போ தூக்கும்போது என்னால் போக முடியல. ரெண்டாவது வருஷம் இது. ரெண்டாவது வருஷம் தூக்கும்போது கடவுளே எப்போயாவது போகணும் அப்படின்னு நினச்சிட்டு க வேண்டிக்கிட்டு அவங்களும் கரெக்டாக நான் போன நேரம் பார்த்து போகிறேன்னு சொன்னோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்புறம் கோயிலுக்கு நல்லபடியாக போயிட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு கிளம்பும் போது என் தங்கச்சி பையன் வந்துட்டு சாமி கும்பிட்டே இருக்கான். கும்பிட்டு நான் கையை தொட்டு கண்ணில் வைக்கிறேன், சாமி கோ கோயில் இருக்கிற இடம் பக்கமே திரும்பி திரும்பி போனான். பஸ்ஸு இந்த பக்கம் போகணும்டா, இந்த பக்கம் திரும்பி வாடான்னு சொல்ல சொல்ல கேட்காம கோயிலுக்கு போகிறேன்னு மறுபடியும் திரும்பி போனான். அவனை கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து ஒரு வழியாக சமாதானப்படுத்தி எங்கள் அம்மா தூக்கி வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா பஸ்ஸுக்கு டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. எத்தனை பேர் சமயபுரத்துக்கு போயிருக்கீங்க? கூட்ட நெரிசல் இல்லாமல் கும்பிட்டு வந்தீங்க? நாங்கள் போகும்போது ஃப்ரீயாக தான் இருந்தது. அதனால் நல்லபடியாக சாமி கும்பிட்டு தரிசனத்தை முடிச்சுட்டு நிம்மதியாக வீட்டுக்கு திரும்பி வந்தோம். நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். Thanks for.